தமிழ்நாட்டுக்கு மோடி வருகிற போதெல்லாம் தமிழில் பேசுவார். ஆனால் தமிழை வளர்ப்பதற்கு அவர் இதுவரைக்கும் என்ன செய்திருக்கிறார்? வளர்ப்பு தொட்டிலாக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் ஒரு தேசிய மொழிக்கு செய்ய வேண்டிய நிதி ஒதுக்கீடு அல்லது வளர்ச்சி திட்டங்கள், அதை பரவலாக்கும் திட்டங்கள், இது எல்லாவற்றையும் முடக்கி போடுவதற்கு மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை இந்த வரலாற்று பகமை உணர்ச்சியில தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாக்பூர்ல இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல ஒருவேளை அவங்க கிட்ட போய் ஒப்புதல் வாங்கணுமாங்கிறத வெளிப்படையா அவங்க சொல்லலாம். நீங்க தமிழ்நாட்டுல முருகனை எங்களுடைய கடவுள், தமிழர் கடவுளை நாங்கள் வந்து பாதுகாக்க போகிறோம், அறுபடை வீட்டை பாதுகாக்க போகிறோம் என்று ஒரு கும்பல் நீங்க வந்து இங்க சண்டித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கு. தமிழர்களுடைய நாகரிக தொன்மையை குறிக்கக்கூடிய கீழடியை வந்து முடக்க பார்க்கிற ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக வாய் திறக்க மறுக்கிறார்கள். ஆரிய நாகரிகம் தொன்மையானது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொய்மூட்டையை அவர்கள் எடுத்துக்கொண்டு அவர்கள் திரும்ப வேண்டியிருக்கும். இது அப்பட்டமான ஏமாற்று வேலை. கீழடி என்பது காலத்தால் ரொம்ப பின்னாடி வந்த ஒரு நாகரிகம் என்று அதனுடைய தொன்மை காலம் என்பது குறைத்து காட்டப்படுவதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்தே கீழடியில பாலசுப்ரமணியம் என்கிற ஒருவர் வந்து அங்க தொல்லியல் சின்னங்கள் எல்லாம் கிடைக்க ஆரம்பித்ததை வைத்து அரசின் கவனத்தை கோருவதற்கான ஒரு பெரிய முயற்சியை அவர் மேற்கொண்டிருந்தார். ஆய்வாளர் Amarnath Ramakrishna அவர்கள் அங்கே அனுப்பப்படுகிறார். அவருடைய தலைமையில் இரண்டு கட்ட ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த ஆய்வுகள் நடந்து அங்க ஏழு லட்சம் பானை ஓடு துண்டுகள் கிடைத்ததாகவும், அதிலிருந்து மிகுந்த ஆய்வுபூர்வமாக ஒரு லட்சத்தி மூன்றாயிரம் பானை ஓட்டு துண்டுகளை வைத்து அதிலிருந்தும் பிறகு பல்வேறு அறிவியல் பூர்வமான ஆய்வுகளுக்கு போய் அங்கிருந்து மொத்தமாக பானை ஓட்டு துண்டுகள் உள்ளிட்டு ஐயாயிரத்தி முந்நூறு பொருட்களை அவர்கள் இறுதிப்படுத்தி அவற்றை முறையான அறிவியல் ஆய்வுகளுக்கு உட்படுத்தித்தான் இரண்டாயிரத்தி எட்நூறு ஆண்டுக்கு முந்தைய நகர நாகரிகம் அது தொழில் பகுதியாக இருந்திருப்பதற்கான சாத்தியம் என்பதையெல்லாம் நிறுவியிருக்கிறார்கள். இந்த தரவுகளை எல்லாம் ஆய்வு செய்துதான் இன்றைக்கு கீழடியினுடைய தொன்மை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. Amarnath Ramakrishna அறிக்கையை நிராகரிப்பதற்கு அவர்களுக்கு நியாயமான எந்த காரணமும் இல்லை. ஆகவேதான் இல்லாத ஒரு காரணத்தை சொல்லி இழுத்தடிக்க பார்க்கிறார்கள். அதற்கு பிறகு அவருக்கு பதிலாக வந்தவர் இங்கு மேற்கொண்டு ஆய்வு செய்வதற்கு எதுவுமே இல்லை என்று அவர் ஊத்தி மூடிவிட்டு போக பார்க்கிறார். ஆரியர்கள் இந்தியாவினுடைய பூர்வ குடிகள் என்கிற மோசடி அம்பலமாகிறது. மனித குலத்தினுடைய ஒரு வளர்ச்சி நிலையாக ஒரு நகர நாகரிகத்தை நோக்கி, இன்னும் சொன்னால் கீழடி என்பது ஒரு தொழில் நகரமாக இருந்திருப்பதற்கான சாத்தியங்கள் உண்டு என்று சொல்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு மனித குலத்தினுடைய தொன்மை வரலாற்றை தமிழர்களுடைய தொன்மை வரலாறாக அது இருப்பதை ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு வரலாற்று பகமை உணர்ச்சியோடு தான் ஒன்றிய அரசு கீழடி அகழ்வாய்வு முடிவுகளை வெளியிட மறுக்கிறது என்று.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கீழடி அகழ்வாராய்ச்சி அறிக்கையை வந்து வெளியிட மத்திய அரசு வந்து இன்னும் வெளியிட மறுக்கிறது. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது சார்?
தமிழர்களுடைய தொன்மையை வந்து உலகிற்கு எடுத்து காட்டக்கூடாது, அந்த முயற்சியில மத்திய அரசு ஈடுபட்டு இருக்கிறதா? உங்களோட பார்வையில என்ன சார்?
கீழடி அகழ்வாய்வு முடிவுகளை ஒன்றிய அரசு வெளியிட்டிருந்தால்தான் நாமெல்லாம் ஆச்சரியப்பட வேண்டும். ஏனென்றால் ஒன்றிய அரசை பொறுத்தவரையிலும் அதனுடைய நிலைப்பாடு என்பது இந்தியாவினுடைய பண்பாடு, நாகரிகம் அனைத்துமே ஆரியர்களிடமிருந்து தான் தொடங்குவதாக அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆரியர்கள் தான் இந்தியாவினுடைய பூர்வக்குடிகள், அவர்களுடைய வேதங்கள் தான் இந்தியாவினுடைய மறைநூல், அவர்களுடைய சமஸ்கிருதம் தான் இந்திய மொழிகள் அனைத்துக்கும் தாய்மொழி என்று அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு வரலாற்று மோசடியை உண்மையைப் போல தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மோசடியை நிறுவுவதற்காக அரசு அதிகாரத்தையும் பல்வேறு ஆய்வு நிறுவனங்களையும் தொல்லியல் ஆய்வு நிறுவனங்களையும் அவர்கள் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இணையவெளி முழுவதும் இந்த பொய்களை தொடர்ந்து திட்டமிட்டு பரப்பி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசனுடைய பல்வேறு ஆய்வு முடிவுகள் அல்லது நீண்ட காலமாக தமிழ்நாட்டுக்குள் நடந்து கொண்டிருக்கின்ற தொல்லியல் சார்ந்த ஆய்வுகள் இவையெல்லாவற்றையும் பார்ப்பதற்கு முன்பாக நாம் சிந்துவெளியிலிருந்தே தொடங்க வேண்டியிருக்கிறது. கீழடிக்கு வருவதற்கு முன்பாக நாம் சிந்துவெளிக்கு போக வேண்டியிருக்கிறது. சிந்துவெளி நாகரிகம் என்பது ஒரு தொல் திராவிட நாகரிகம் என்றும், அது ஆரியர்கள் வருவதற்கு முன்பாகவே ஒரு உச்சத்தை அடைந்து பிறகு பல்வேறு இயற்கை சூழல்களின் காரணமாக அது முழுவதும் ஒரு அழிவு நிலைக்கு சென்று அதுக்கு பிறகுதான் ஒரு கட்டத்துல தான் ஆரியர்கள் வந்து சேர்றாங்க. அப்ப சிந்துவெளி நாகரிகம் என்பதே ஒரு தொல் திராவிட நாகரிகம் என்பதற்கான சான்றுகள் தான் இன்றைக்கு கிடைத்திருக்கின்றன. சற்றேறக்குறைய பதிமூன்று லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரவி வளர்ந்திருந்த அந்த சிந்துவெளி நாகரிகத்தினுடைய ஒரு தொடர்ச்சியை நீங்கள் நம்முடைய தமிழ்நாட்டு தமிழ் மக்களுடைய சங்க இலக்கியங்களில் நீங்கள் பார்க்க முடிகிறது. சங்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு தரவுகளுக்கான ஒரு செயல்முறை விளக்கத்தை போல அல்லது சிந்துவெளி நாகரிகத்துடைய தொடர்ச்சியை போல கங்கை சமவெளியில் கிடைத்த பல்வேறு தொல்லியல் சான்றுகளுடைய எச்சங்கள் கீழடியிலே கிடைத்திருக்கின்றன. வைகை நதிக்கரையின் வைகை நதி தொடங்கக்கூடிய அந்த வள்ளிமலை என்கிற பகுதியிலிருந்து அது வங்கக்கடலில் கலக்கக்கூடிய அழகன் குளம் வரைக்குமான இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்களில் அகழ்வாய்வு செய்து அந்த அகழ்வாய்வுடைய ஒரு உச்சமாக கீழடி மதுரையிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழடியில் செய்திருக்கக்கூடிய அகழ்வாய்வு என்பது சிந்துவெளியினுடைய தொடர்ச்சி, சங்க பாடல்களில் இருக்கக்கூடியதனுடைய ஒரு செயல்முறை விளக்கமாக தளமாக அது இருக்கிறது. இதையெல்லாம் நிறுவ ஒரு சூழல் ஏற்படுமானால், இந்த விஷயங்கள் வெளி உலகத்திற்கு ஆய்வுலகத்திற்கு முழுமையாக வெளிப்படுமானால் அது ஒன்றிய ஆட்சியாளர்கள் அல்லது ஒன்றிய ஆட்சியாளர்களுடைய வளர்ப்பு தொட்டிலாக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் இவர்கள் முன்வைக்கக்கூடிய இந்த ஆரிய தொன்மை என்பது அடிபட்டு போகிறது. ஆரியர்கள் இந்தியாவுடைய பூர்வ குடிகள் என்கிற மோசடி அம்பலமாகிறது. சிந்துவெளி நாகரிகத்தை சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று அவர்கள் இட்டுக்கட்டி இப்போது கீழே இறக்கி இருக்கக்கூடிய பொய்கள் எல்லாம் அம்பலமாகிறது என்கிற காரணத்தினால்தான் அவர்கள் கீழடி அகழ்வாய்வு முடிவுகளை வெளியிட மறுக்கிறார்கள். கீழடி அகழ்வாய்வினுடைய முடிவுகள் வெறுமனே தமிழர்களுடைய தொன்மையை பற்றி மட்டுமல்ல, மனிதர்கள் மனித குலத்தினுடைய ஒரு வளர்ச்சி நிலையாக ஒரு நகர நாகரிகத்தை நோக்கி, இன்னும் சொன்னால் கீழடி என்பது ஒரு தொழில் நகரமாக இருந்திருப்பதற்கான சாத்தியங்கள் உண்டு என்று சொல்கிறார்கள். ஆக இவ்வளவு விரிவான ஒரு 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 கட்டமைப்புடன் கூடிய அந்த நாகரிகம் என்பது ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முந்தையது என்கிற ஒரு ஆய்வு உண்மையை நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டால், ஒரு தொழில் நகரம், ஒரு நகர நாகரிகம் என்பது ஒரு உச்சத்திற்கு வரும்போதுதான் அது நாம் இங்கே இன்றைக்கு அகழ்வாய்வு மூலமாக கண்டெடுத்திருப்பது. அப்படியானால் அந்த வளர்ச்சி நிலையை அடைவதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே அங்கு மனிதர்கள் கூடி வாழ்வதற்கும் தங்களுடைய அறிவியல் தொழில்நுட்ப வள அறிவை மேம்படுத்திக் கொள்வதற்குமாக அவர்கள் அங்கே இருந்து செயல்பட்டிருக்கிறார்கள் என்ற உண்மை விளங்கும். ஆகவே இந்த மாதிரியான ஒரு மனித குலத்தினுடைய தொன்மை வரலாற்றை தமிழர்களுடைய தொன்மை வரலாறாக அது இருப்பதை ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு வரலாற்று பகமை உணர்ச்சியோடு தான் ஒன்றிய அரசு கீழடி அகழ்வாய்வு முடிவுகளை வெளியிட மறுக்கிறது என்று நான் புரிந்து கொள்கிறேன்.
அதே போல வடக்கே இருக்கட்டும், அதே போல சமஸ்கிருத மொழிகளுக்கெல்லாம் வந்து அதிக பணங்கள் செலவிடுவது, அதிக நிதி ஒதுக்குவது, இது போன்ற முயற்சிகள்லாம் நம்ம எப்படி சார் எடுத்துக்க முடியும்? ஆனால் தமிழகத்திற்கு இந்த அகழாய்வு அகழாய்வு இதற்கான நிதி என்பது குறைவாக பார்க்கப்படுகிறது என்று பலரும் குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சார் எடுத்துக்கிறது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்தே கீழடியில அவர் பாலசுப்ரமணியம் என்கிற ஒருவர் வந்து அங்க தொல்லியல் சின்னங்கள் எல்லாம் கிடைக்க ஆரம்பித்ததை வைத்து அரசின் கவனத்தை கோருவதற்கான ஒரு பெரிய முயற்சியை அவர் மேற்கொண்டிருந்தார். ஆனால் ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறை அது ரெண்டாயிரத்தி பதினாலு பதிமூணு பதினாலுக்கு பிறகுதான் அதிலே தலையிட வருகிறது. மதிப்பிற்குரிய ஆய்வாளர் Amarnath Ramakrishna அவர்கள் அங்கே அனுப்பப்படுகிறார். அவருடைய தலைமையில் இரண்டு கட்ட ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த ஆய்வுகள் நடந்து அடுத்த கட்டத்தை நோக்கி அவர்கள் செல்ல முயற்சிக்கிற போதுதான் Amarnath Ramakrishna திட்டமிட்டே அவர் வந்து பழிவாங்கும் நடவடிக்கையாக அல்லது அவருடைய ஆய்வு நேர்மையை வந்து தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழலில் அவரை இடமாற்றம் செய்கிறார்கள். அதற்கு பிறகு அவருக்கு பதிலாக வந்தவர் இங்கு மேற்கொண்டு ஆய்வு செய்வதற்கு எதுவுமே இல்லை என்று அவர் ஊத்தி மூடிவிட்டு போக பார்க்கிறார். இந்த சூழ்நிலையில் தான் தமிழ்நாடு அரசு இதிலே தலையிட்டு நீதிமன்றத்துக்கெல்லாம் சென்று வாதாடி அவர்கள் தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறை இந்த ஆய்வை தொடர்ச்சியாக எடுத்து இன்றைக்கு பத்து கட்ட ஆய்வை நடத்தி முடித்திருக்கிறார்கள். அங்கு கிடைத்திருக்கக்கூடிய பல்வேறு தொல்லியல் சின்னங்கள், Amarnath Ramakrishna அவருடைய ஆய்வுகள் அவர் சொல்றது பார்த்தீங்கன்னா, அங்க ஏழு லட்சம் பானை ஓடு துண்டுகள் கிடைத்ததாகவும், அதிலிருந்து அவர்கள் மிகுந்த ஆய்வுபூர்வமாக ஒரு லட்சத்தி மூன்றாயிரம் பானை ஓட்டு துண்டுகளை வைத்து அதிலிருந்தும் பிறகு பல்வேறு அறிவியல் பூர்வமான ஆய்வுகளுக்கு போய் அங்கிருந்து மொத்தமாக பானை ஓட்டு துண்டுகள் உள்ளிட்டு ஐயாயிரத்தி முந்நூறு பொருட்களை அவர்கள் இறுதிப்படுத்தி அவற்றை முறையான அறிவியல் ஆய்வுகளுக்கு உட்படுத்தித்தான் ஆஹ் இந்த முடிவுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆண்டுக்கு முந்தைய நகர நாகரிகம் அது தொழில் பகுதியாக இருந்திருப்பதற்கான சாத்தியம் என்பதையெல்லாம் நிறுவியிருக்கிறார்கள். இதிலே உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் பணியாற்றக்கூடிய ஆய்வாளர்கள், பல்கலைக்கழகங்கள், ஆய்வு நிறுவனங்கள் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கின்றன. பல்வேறு பல்கலைக்கழகங்களுடைய இந்த தொல்லியல் ஆய்வுத்துறைகள் எல்லாம் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கின்றன. அவ்வளவு பேர் சேர்ந்து ஒரு அறிவியல் பூர்வமான ஆய்வை நடத்தித்தான் இந்த கீழடியினுடைய தொன்மையை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒன்றிய அரசினுடைய கலாச்சாரத்துறை அமைச்சர் அவர்கள் இதற்கு மேலும் அறிவியல் ஆதாரம் தேவை என்று சொல்வது மிகுந்த கேலிக்குரியது, கண்டனத்திற்குரியது. இது அறிவியல் பூர்வமான ஆய்வுகளின் மூலம் நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையை மேலும் அறிவியல் சான்றுகள் தேவை என்று சொல்வதற்கு ஏதாவது ஒரு அருகதை இருக்கிறதா இந்த ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு? புராணங்களிலும் இதிகாசங்களிலும் இருக்கக்கூடிய கட்டுக்கதைகளை எல்லாம் உண்மை என்று நிறுவிக்கொண்டிருக்க நிறுவுவதற்கு அவர்கள் பெரிய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஆய்வுபூர்வமாக நிறுவப்பட்ட ஒரு அறிவியல் உண்மையை ஏற்பதற்கு கூடுதல் ஆதாரம் தேவை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அவர்களுடைய பாரபட்சமான அணுகுமுறை. இந்த பாரபட்சமான அணுகுமுறைத்தான் நான் வரலாற்று ரீதியான பகை உணர்ச்சி என்று நான் சொல்லுகிறேன். அவர்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லுகிற போது தமிழர்கள் மீதான வரலாற்று பகை உணர்ச்சி என்று சொன்னேன். அந்த வரலாற்று பகை உணர்ச்சி என்பதிலிருந்து தான் தமிழர்களுடைய நலன்களுக்கான திட்டங்கள், தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்கும் மேம்பாட்டுக்கும் பரவலாக்கத்துக்குமான அவர்களுடைய ஒன்றிய அரசு என்கிற முறையில் ஒரு தேசிய மொழிக்கு செய்ய வேண்டிய நிதி ஒதுக்கீடு அல்லது வளர்ச்சி திட்டங்கள், அதை பரவலாக்கும் திட்டங்கள், இது எல்லாவற்றையும் முடக்கி போடுவதற்கு இங்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அகழ்வாய்வு அகழ்வாய்வுகளை வந்து முடக்கி போடுவதற்கெல்லாம் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை இந்த வரலாற்று பகைமை உணர்ச்சியில தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு இசைவான அரசியல் சூழல் என்பது தமிழ்நாட்டில் இல்லை என்பது ஒரு புறம். மற்றொன்று, வரலாற்று ரீதியாகவே இந்த ஒன்றிய ஆட்சியாளர்களும் அவர்களுடைய க சித்தாந்தங்களும் அதற்கு இசைவாக தமிழ்நாட்டினுடைய வரலாறு, தமிழர்களுடைய வரலாறு எப்போதும் இசைவாக இருந்ததில்லை. தமிழர்களுடைய வரலாற்று தொன்மை அதை பற்றியெல்லாம் வந்து அண்ணல் அம்பேத்கர் போன்றவர்களே ஏற்கனவே பேசியிருக்கிறார்கள். அவர் எப்படி மற்றவர்களிலிருந்து வேறுபட்டவர்கள் என்றெல்லாம் நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அப்போ இந்த பின்புலத்தை வச்சுக்கிட்டு தான் நம்ம ஒன்றிய அரசுடைய இந்த பாரபட்சமான நடவடிக்கையை பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர்கள் ஒரு தேவபாஷை என்று சொல்லிக்கொண்டு வெறுமனே மந்திர சடங்குகளுக்காக பயன்படக்கூடிய ஒரு மொழியை, அதிலும் கூட இந்திய அளவில் பேசக்கூடியவர்கள் என்று பார்த்தால் அது பூஜ்ஜியத்திற்குள் கூட வராது, வந்து ஒரு ஒரு சதவீதத்திற்கும் குறைவாகத்தான் வந்து வந்து சேரும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மொழியை இன்றைக்கு பரவலாக்கம் செய்வதற்காக அரசினுடைய எல்லா திட்டங்களுக்கும் சமஸ்கிருதத்திலே பெயர் வைப்பது, பாடத்திட்டங்களிலே சமஸ்கிருத சொற்களை அதிகமாக பயன்படுத்துவது, அரசு நிகழ்ச்சிகளில் சமஸ்கிருதத்தை பயன்படுத்துவது, இன்றைக்கு மூன்றாவது மொழி என்கிற பெயரில் தேசிய கல்விக் கொள்கையின் வாயிலாக சமஸ்கிருதத்தை திணிப்பது. நீங்க டெல்லி பல்கலைக்கழகத்துல பாத்தீங்கன்னா தர்மசாஸ்திரா பட்டப்படிப்பு வந்து ஒன்று, தர்மசாஸ்திரங்களில் ஒரு பட்டப்படிப்பு படிப்பதற்கு அறிவித்திருக்கிறார்கள். அதிலே மனுஸ்மிருதி உட்பட பாடம் சொல்லித்தரப்படும் என்றெல்லாம் அறிவித்து பிறகு கடுமையான எதிர்ப்பு வந்த சூழ்நிலையில் அந்த டெல்லி பல்கலைக்கழகம் அதை திரும்ப பெற்றுக் கொண்டிருக்கிறது. மனுஸ்மிருதியை எந்த வடிவத்திலும் நாங்கள் சொல்லித்தர மாட்டோம் என்று. ஆகவே இன்றைக்கு அவர்களுடைய நிகழ்ச்சி நிரல் என்பது மிக தெளிவாக இருக்கிறது. அந்த நிகழ்ச்சி நிரல் என்பது இந்தியா என்பதை ஒரு ஒற்றை தன்மையுள்ள ஒரு இந்துத்துவ நாடாக கட்டமைப்பது. இது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு என்பதோ, இங்கு வந்து அஹ் இதனுடைய பூர்வக்குடிகள் அஹ் நாகர்கள் உள்ளிட்ட திராவிடர்கள் உள்ளிட்டவர்கள் எல்லாம் தான் இதனுடைய பூர்வக்குடிகளை ஒழிய ஆரியர்களுக்கு ஆரியர்களுக்கு இந்த மண்ணோடு எந்த தொடர்பும் கிடையாது. சமஸ்கிருதம் வெளியிலிருந்து வந்த மொழி, வேதம் வெளியிலிருந்து வந்த அஹ் வந்து அஹ் அவர்களுடைய மறைநூல், இதற்கும் இந்தியாவினுடைய பண்பாட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது ஏற்கனவே பல வரலாற்றாளர்கள் தீர்க்கமாக ஆய்வு செய்து வெளியிட்டக்கூடிய உண்மைகளாகும். இந்த சூழ்நிலையில் தான் இன்றைக்கு ஒன்றிய ஆட்சியாளர்கள் பனிரெண்டாயிரம் வருட இந்தியாவினுடைய பனிரெண்டாயிரம் வருட பண்பாட்டு வரலாற்றை நாங்கள் எழுதப் போகிறோம் என்று ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள். நீங்கள் அந்த பனிரெண்டாயிரம் வருட பண்பாட்டு வரலாறு என்பது அவர்களை பொறுத்தவரையிலும் ஆரியர் திராவிடர் என்கிற இந்த பாகுபாடு செயற்கையானது, அது திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது. இயல்பாகவே நாம் எல்லோரும் ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள் என்று அவர்கள் தானடித்த மூப்பாக ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இசைவாக பாடத்திட்டங்களை மாற்றி அமைப்பது, வரலாற்றை திருத்தி எழுதி எழுதுவது, இது போன்ற வேலைகளுக்காகத்தான் அவர்கள் பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒன்றுதான் இந்த பனிரெண்டாயிரம் வருட வரலாற்றை திருத்தி எழுதுவது. இந்த பனிரெண்டாயிரம் வருட வரலாற்றை திருத்தி எழுதும் போது அது சிந்துவெளி நாகரிகம் என்பது சிந்து சரஸ்வதி நாகரிகமாக மாறி இருக்கும். கீழடி என்பது காலத்தால் ரொம்ப பின்னாடி வந்த ஒரு நாகரிகம் என்று அதனுடைய தொன்மை காலம் என்பது குறைத்து காட்டப்படுவதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாமே அவர்களுடைய ஒரு ஒருங்கிணைந்த திட்டத்தினுடைய பகுதியாகத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், Amarnath Ramakrishna அவர்களுடைய அறிக்கையை வந்து வெளியிடாததுக்கு காரணம் போதுமான ஆதாரம் இல்லை என்று தான் அவர்கள் சொல்கிறார்கள். உண்மையிலே இந்த ஆதாரம் இல்லை என்று சொல்கின்ற அவர்களுடைய வாதம் ஏற்கத்தக்கதா? எதற்கான இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் சார்? வேற என்ன, எதற்காக இந்த மாதிரி ஆதாரங்கள் இல்லை என்று சொல்வதற்கான காரணம் என்னவா சார் இருக்கும்?
அதாவது Amarnath Ramakrishna அறிக்கையை நிராகரிப்பதற்கு அவர்களுக்கு நியாயமான எந்த காரணமும் இல்லை. ஆகவேதான் இல்லாத ஒரு காரணத்தை சொல்லி இழுத்தடிக்க பார்க்கிறார்கள். அது வந்து போதுமான அறிவியல் ஆதாரம் இல்லை என்று நாம் வந்து கேட்க வரும்போது உலகத்தினுடைய தலை சிறந்த ஆஹ் தொல்லியல் ஆய்வு நிறுவனங்கள் எல்லாம் இந்த கீழடியினுடைய தொல்லியல் சின்னங்களை முழுக்க முழுக்க பரிசீலித்து கார்பன் டேட்டிங் உள்ளிட்ட எல்லா விதமான ஆய்வுகளையும் செய்து அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். உதாரணமாக அங்கு கிடைக்கக்கூடிய ஆஹ் கண்ணாடி பொருட்கள், அங்கு கிடைக்கக்கூடிய பவளங்கள், இந்த மணிகள், அதை பற்றி ஆய்வு செய்வதற்கு தனி குழு இயங்குகிறது. அங்கு கிடைக்கக்கூடிய மனித எச்சங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய அதை அதை தனியாக ஆய்வு செய்வதற்கு, அங்கு கிடைத்த தானியங்கள், தாவரங்களுடைய எச்சங்களிலிருந்து பெறக்கூடிய ஆய்வு உண்மைகளுக்காக அதற்கு தனியான நிறுவனங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்படி அங்கு கிடைக்கக்கூடிய தொல்லியல் சின்னங்களை பல்வேறு வகமைகளாக பாகு பகுத்து எடுத்துக்கொண்டு அவை ஒவ்வொன்றை பற்றியும் ஆய்வு செய்வதற்கு உலகம் முழுவதும் தலை சிறந்த ஆய்வு நிறுவனங்கள், அறிவியல் நிறுவனங்கள் இதில் ஈடுபட்டிருக்கிறது. நீங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு மிக விரிவான ஒரு கட்டுரை வெளியிடப்பட்டிருக்கிறது, எந்தெந்த அமைப்புகள் எல்லாம் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கின்றன என்று. அப்படி உலகத்தினுடைய புகழ்மிக்க பல்கலைக்கழகங்கள், ஆய்வு நிறுவனங்கள், தடயவியல் நிறுவனங்கள், இவை எல்லாமே வந்து கரிய இது கார்பன் டேட்டிங் பத்தின ரொம்ப நவீனமான ஆய்வு நிறுவனங்கள் எல்லாமே இந்த தரவுகளை எல்லாம் ஆய்வு செய்துதான் இன்றைக்கு கீழடியினுடைய தொன்மை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு வந்து நிரூபிக்கப்பட்ட பிறகு மேலும் அறிவியல் ஆதாரம் வேண்டும் என்றால் அந்த அறிவியல் ஆதாரத்தை கொடுக்க போறவர்கள் யார்? அந்த அத்தாட்சி கொள்ள யார்? யார் வந்து இதை ஆய்வு செய்வதற்கு தகுதியுள்ள அறிவியலாளர்கள் யாருன்னு வந்து ஒன்றிய அமைச்சரால சொல்ல முடியுமா? ஒருவேளை நாக்பூர்ல இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல ஒருவேளை அவங்க கிட்ட போய் ஒப்புதல் வாங்கணுமாங்கிறத வெளிப்படையா அவங்க சொல்லலாம். நிச்சயமா வந்து இதனா இதனால ஆர் எஸ் எஸ் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்க தமிழ்நாட்டுல முருகனை எங்களுடைய கடவுள், தமிழர் கடவுளை நாங்கள் வந்து பாதுகாக்க போகிறோம், அறுபடை வீட்டை பாதுகாக்க போகிறோம் என்று ஒரு கும்பல் நீங்க வந்து இங்க சண்டித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல தமிழர்களுடைய நா நாகரிக தொன்மையை குறிக்கக்கூடிய கீழடியை வந்து முடக்க பார்க்கிற ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக வாய் திறக்க மறுக்கிறார்கள். இதுதான் வந்து நாம கவனத்தில் வச்சுக்க வேண்டியது. ஒன்றிய அரசை பொறுத்தவரையிலும் கீழடியை ஒப்புக்கொள்வது என்பது அவர்கள் ஆரிய நாகரிகம் தொன்மையானது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொய் மூட்டையை அவர்கள் எடுத்துக்கொண்டு அவர்கள் திரும்ப வேண்டியிருக்கும். ஆஹ் அந்த அந்த பொய் மூட்டையை மறுபடியும் அவுக்க முடியாதுங்கிறது தான் அங்க பிரச்சனை. இது இதை தவிர வேற ஒண்ணுமே காரணம் கிடையாது. அதனாலதான் வேற எந்த ஒரு Amarnath Ramakrishna அறிக்கையில் வேறு எந்த குறையையும் சொல்ல முடியாத சூழலில் தான் அவர்கள் இதுக்கு இன்னும் அறிவியல் சான்று தேவை என்று அவர்கள் வாதாடுகிறார்கள். இது அப்பட்டமான ஏமாற்று வேலை.
அதாவது தமிழர்களுடைய முக் மிகப்பெரிய பாரம்பரிய செங்கோலே எடுத்துட்டு போயிட்டு நாங்கள் பாராளுமன்றத்தில் நிறுவியிருக்கிறோம். இதில் எங்களுடைய ம ம இதில் வந்து மறைப்பதற்கு எங் எங்களுக்கு எதற்கு, நாங்கள் இனிமேல் தமிழர்களுக்கு எதிராக ஏன் இருக்க போகிறோம் என்கின்ற பேச்சுக்கள்லாம் வந்து பாஜகவினர் தற்பொழுது முன் வச்சுட்டு வராங்க. இது எந்த அளவுக்கு உண்மை சார்? எப்படி பார்க்குறீங்க இது?
செங்கோல் என்பது தமிழ் மக்களுடைய அஹ், பண்பாட்டு சின்னமா? அது வந்து அரசர்கள் மக்களை அடக்கி அந்த அரசர்கள் கையில வச்சிருந்ததா? அதுக்கு எந்த அளவுக்கு ஒரு குடியரசு மக்களாட்சி காலத்தில் அதற்கு எந்த அளவுக்கு பொருத்தப்பாடு இருக்கிறது என்பதெல்லாம் கடுமையான விமர்சனத்துக்கு ஏற்கனவே ஆளாகி இருக்கிறது. ஆகவே அதையெல்லாம் காரணம் காட்டிக் கொண்டிருக்க முடியாது. அவர்கள் நினைத்த போதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு மோடி வருகிற போதெல்லாம் தமிழில் பேசுவார். ஆனால் தமிழை வளர்ப்பதற்கு அவர் இதுவரைக்கும் என்ன செய்திருக்கிறார்? தமிழினுடைய அகழ் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அகழ்வாய்வு திட்டங்களை முழுமைப்படுத்துவதற்கு அவர் என்ன உதவி செய்திருக்கிறார்? தமிழ் மொழியினுடைய பரவலாக்கத்திற்கு என்ன அவங்க உதவி செஞ்சிருக்கிறாங்க? அஹ் நீங்க வந்து தமிழ்நாட்டினுடைய மக்கள் நலன் காக்கக்கூடிய எந்த திட்டத்தை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள்?